வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம Vj Vishal and Neha ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீட் பண்ணிவிட்டு நேகா வந்து அதை போஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து விஜே விஷாலும் தன்னுடைய இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் பண்ணிவிட்டு அவரும் ஒரு ரிப்ளை மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ Vj Vishal and நம்ம நேகா ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சிஸ்டர்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோ சிஸ்டரோ, ஆனால் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அவங்க கொடுத்த அந்த அட்வைஸ் வந்து விஜே விஷாலுக்கு வந்து செம்மையாக இருந்தது. ஸோ அதை வந்து Vj Vishal வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி நல்லா நல்லா பாண்டிங். ஸோ இப்போ வந்து ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீட் பண்ணிவிட்டு அதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நேகா போஸ்ட் பண்ணிவிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, busy bee showed up today, Ami loves you and misses you so frequently okay அப்படின்னு வந்து ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஸியாக இருக்கீங்க, இன்றைக்கி தான் அவங்கள மீட் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து அவங்கள ரொம்ப லவ் பண்ணுறேன் அண்ட் மிஸ்ஸும் பண்ணுறேன், அடிக்கடி என்னை வந்து மீட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது மாதிரி நேகா வந்து அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு Vj Vishal வந்து கண்டிப்பாடி அமி நேகா அஃபீஷியல்னு போட்டுட்டு always love you and misses you more ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே விஷாலும் அதுக்கு வந்து அதை தன்னோட இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதை ரிப்ளை மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு சன் கிளாஸ் போட்டு தாடிலாம் வச்சு விஷால் சூப்பராக இருக்கார். ஸோ அந்த நேகாவும் ஆள் நல்லா க்ளோயிங்காக சூப்பராக இருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் பாண்டிங் நல்லா இருந்துச்சு. ஸோ இனி அவங்க சிஸ்டரோ அல்லது ப ஃப்ரெண்ட்ஷிப்போ பட் பாண்டிங் நல்லா இருந்தது. ஸோ எனிவே வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வர please stay tune. Thank you.